காசர்கோடு ஜல்ல இருபத்தி ரெண்டாம் தேதி வைகிட்டு மூணு மணிக்கு முன்சிப்பல் டவுன்ஹாளில் வச்சிட்டு நம்ம பட்டயமேலாம் அவதரிப்பேன் பகுமானப்பட்டி உடனம் திருவனந்தபுர உத் திருஷூரி உதனம் செய்யும் காசர் கோடிலப்பட்ட மந்திரி கடந்தப்பள்ளி ராமச்சந்திரன் அவர்கள் பட்டயம் விதரணம் செய்யும் ஆனால் நம்ம பிளான் செய்யுள்ளது அதில் நம்ம ஆயிரத்தி நூத்தி நாற்பத்தி நாலு பேருக்கான பட்டயம் விதரணம் செய்ய நம்ம பட்டயங்கள் ரெடியாக்கிட்டுள்ளது இதுவரைக்கும் இருபத்தி ரெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்திரண்டு முதல் ஈ பட்டயமேல வரைக்கும் மூவாயிரத்தி எண்ணூத்தி பதினஞ்சு பட்டயங்களான நமக்கு விதரணம் செய்யட்டது காசர்கோடு ஜில் நாலு தாலுக்கலாய் பதினோறாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணு அபேட்சகளான நாளிதுவரை பட்டயத்தினுண்டி லட்சிட்டுள்ளது அதில் ஆறாயிரத்தி பதினெட்டு அபேஷைகள் தீர்ப்பாக்கிட்டு பாக்கி உள்ளது ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சு அபேஷைகளான நடவடிக்கை வரது எல்லா மாசமும் வில்லேஜ் ஆஃபீஸருடையும் தாசில்தாரோடையும் ஆடியோ மாருடையும் ஒரு யோகம் விழிச்சு ஜில்லா கலெக்டர் இதனை இதனாய் பிரத்யமாயி ஒரு மீட்டிங் விழிச்சு அஹ் அதனை அதனை விலையுறுத்தணுண்டு கொஸ்தூர்வா தாலுக்கிலே புல்லூர் மடிக்கை பாரா பனையால் பெரியா பேரூல் தொடங்கிய வில்லேஜ்களில ஏகதம் ரெண்டாயிரத்தூற்றி அறுபத்தி நாலு அபேஷகளும் காசர் கோடு தாலுக்கில் மதியடுக்கா வேலா அடூர் மூலியார் செங்கலா தெக்கில் வெடகா பாடி தொடங்கிய வில்லேஜ்களில் ஆயிரத்தி எண்ணூற்றி எம்பத்தி ஒன்பது அபேஷகளும் ஆக நாலாயிரத்தி அம்பத்தி மூணு அபேஷகல் ஈசர்வே நடிகல் பூர்த்தியாக்கியமே கொடுக்கப்பட்டும் அப்போ அதெல்லாம் நம்ம ஈ டிஜிட்டல் சர்வேயும் உள்படுத்தி நடவடிக்கைகள் வரணும் அப்போ டிஜிட்டல் சர்வே நடந்து கழியுன முறைக்கு நமக்கு ஈ நாலாயிரம் அபேஷங்கள் கூட நமக்கு ஒரு தீர்மானம் அது அறிவிக்கப்படும் காசர் ஜெல்ல அதிதரிதலிஸ்டில் உட்பட்டது ரெண்டாயிரத்தி நூத்தி அம்பத்தி நாலு ஆள் அது அவசியம் உள்ளவரு கண்டத்திட்டுள்ளது இரநூத்தி ஐம்பத்தி ரெண்டு ஆள் அதுல எழுபத்தேழு கண்டிட்டு அதில் நாற்பத்தி மூணு பேருக்கு உட்பட்ட நாப்பத்தி மூணு பேருக்கு இப்ப நடக்கண பட்டய மேலையில நமக்கு பட்டயங்கள் அனுபவிக்கும் பட்டிகவத்தில் உட்பட்ட எரநூத்தி ஆறு பூரகிதரை நம்ம கண்டிப்பாண்டு அதில் அறுபத்தேழு அறுபத்தேழு பேருக்கு பட்டயம் புனரதிவாச பதாரம் பட்டயம் நல்விட்டு பாக்கியுள்ளவருக்கு ஒரு இருபத்தொரு ஏக்கர் விலக்கி வாங்கினுள்ள ஒரு நடவடிக்கை நம்ம ஸ்வீகரிச்சு வரணுங்க இது பட்டயத்தின் பந்தப்பட்டு பட்டய மேலே பந்தப்பட்டு நமக்கு மாற்றமே நம்ம இது ஹைட்டோ டிசைனோ தீர்மானிக்க நம்ம ஒன்னு செய்யப்பட்டுள்ள ஒன்னும் பட்ட வினம் ஒரு ஒரு விகசனம் வரில அல்லா நம்ம வளர கன்வின்ஸ் செய்துட்டான பிளானிங் போர்டில் ஈரோ பிரொஃபஷனில் வந்து இன்வெஸ்டிகேஷனுக்கு நமக்கு அப்ரூவல் கொடுத்துது அப்ப இது ஜனங்கள சகரிக்கணும் சகரிச்சால் மாத்தமே நமக்கு சர்வே செய்தால் மாத்தமே நமக்கு ஹைட் வேணும் சர்வே நமக்கு தீர்மானிக்கலாம் அது வந்து போக பட்ட அப்போ ஜனங்களில் தெட்டித்தறிச்சு அப்படின் குறச்ச ஆளுகிறது அது தெட்டாய்டுள்ள காரியமான அது செய்ய பார்த்தேன் அபர் அவருக்கு அது அவர் அவர் நேரத்தை நீக்கி நான் ரேகாபூர்வமாய்ட்டு எழுதி மினிட்ஸ் கொடுத்துட்டு அவரு கையில் மாத்திரம் மாத்த ரேகாபூர்வமாக எழுதி நான் கொடுத்துட்டு அப்போ அவருக்கு வேணுமெகில என்ன எப்போ காணாம் நம்மளோட சகரிக்காம் அவரையும் எத்தான நம்ம தீர்மானிக்கணும் அவர் ஒரு இத்தையும் டயட்டு பண்ணு ஒன்னு ஒரு ஊபத்தில் உள்ள பிரச்சனங்கள் வாட்ஸ்அப்பில் செய்யல அது தெட்டும் கம்ப்ளீட் கம்ப்ளீட் ஆக பாக்கி கம்பீட்டூ அப்படி நமக்கு ഇല്ല നടക്കുന്നുണ്ട് എല്ലാ സ്ഥലത്തിലും നടക്കുന്നില്ല എല്ലാ സ്ഥലത്തിലും ചില സ്ഥലങ്ങളിൽ അവരെ എതിർപ്പ് കാണിക്കുന്നുണ്ട് അപ്പൊ എല്ലാ സ്ഥലത്തും നടക്കുന്നില്ല എല്ലാ സ്ഥലത്തും നടത്തിയാലും മാത്രമേ അത് പൂർണ്ണമാകൂ മലയോര സ്ഥലങ്ങളിൽ കുറച്ചൊക്കെ ഉണ്ട് അപ്പൊ നമ്മൾ അത് ബന്ധപ്പെട്ട മീറ്റിംഗ് നമ്മള് വനവകുപ്പോട് എടുത്തിട്ടുണ്ട് അവിടുത്തെ ആളുകളോട് എടുത്തിട്ടുണ്ട് അപ്പോ നമുക്ക് പറയാനുള്ളത് ഇതുമാതിരി എന്തെങ്കിലും ഒരു സംഭവം വന്നാൽ അത് ജനങ്ങള് തന്നെ മുന്നോട്ട് പോകാതെ ഫോറസ്റ്റ് ഡിപ്പാർട്ട്മെന്റ് നമുക്ക് അറിയിക്കണം ഫോറസ്റ്റ് ഡിപ്പാർട്ട്മെന്റ് അറിയിച്ച് അവരാണ് ഇതിൽ മുന്നോട്ട് ചെയ്യേണ്ടത് അത് ഒരു അഭ്യർത്ഥന മാത്രമേ എനിക്കുള്ളൂ അതില് അന്വേഷിക്കാണ് ഞാൻ ഓർഡർ കൊടുത്തിട്ടുണ്ട് അന്വേഷണ റിപ്പോർട്ട് വരുന്ന മുറയ്ക്ക് നമുക്ക് നോക്കാം പൊലീഷൻ റിപ്പോർട്ട് വന്നിട്ടുണ്ട് അത് നമുക്ക് പത്രത്തിൽ കൊടുക്കാം റിപ്പോർട്ട് വന്നിട്ടുണ്ട് പോലീഷൻ കൺട്രോൾ ബോർഡ് അടുത്ത ദിവസം തന്നെ അവര് റിപ്പോർട്ട്സ് എല്ലാം കൊടുത്തിട്ടുണ്ട് അപ്പൊ അതിന്റെ റിപ്പോർട്ട് കാര്യങ്ങൾ ഞാൻ കൊടുക്കാം എൻക്വയറി റിപ്പോർട്ട് പോലീസ് കേസ് എടുത്തിട്ടുണ്ട് അപ്പൊ അതിനെ എൻക്വയറി നടക്കുകയാണ് എൻക്വയറി നടന്ന് റിപ്പോർട്ട് വരുന്നവരൊക്കെ നോക്കാം ഇല്ല ഇല്ല പോലീസ് അവിടത്തുള്ള പോലീസാണ് എടുത്തിരിക്കുന്നത് പോലീസാണ് എടുത്തിരിക്കുന്നത് ഇല്ല പോലീസാണ് ചെയ്യുന്നത് അന്വേഷിക്കട്ടെ അതൊക്കെ ഇല്ല അതില് നമ്മളല്ലേ തീരുമാനം എടുക്കേണ്ടത് അവര് എൻച്ച് ഐ ആണ് തീരുമാനമെടുക്കേണ്ടത് നമുക്ക് കിട്ടുന്ന അപേക്ഷകളെല്ലാം നമ്മൾ സമീപന്ധിതമായി അവിടെ അയച്ചു കൊടുത്തിട്ടുണ്ട് അപ്പോൾ അവരാണ് അതിൽ തീരുമാനം എടുത്ത് അറിയിക്കേണ്ടത് നമ്മ ജില്ലയിലെ അത് നമ്മള് ഒന്ന് ശ്രദ്ധിക്കണം ഞാൻ ചാർജ് എടുത്ത ശേഷം തന്നെ மழை வந்த சமயத்து ஒசங்காடி தட்டு தாழ வீரமள கொண்டு வரைக்கும் ஞான ஒரு திவசம் முழுவதும் போய்ட்டு போய் எல்லா ஸ்தலங்களும் நோக்கி அப்படி வெள்ளக்கெட்டியுள்ள எல்லா சம்விதானங்களும் வைக்கணும் பரஞ்சுண்டாயிருந்தோம் அதுசேம் பல மீட்டிங்லும் ஈ சட்சாசம்விதானம் வருத்தணம் நான் எல்லா எல்லா எஞ்சினியர் காண்ட்ராக்டர்மரோடும் ஆசியப்பட்டுள்ளது சோ எவ்வளும் அது மாதிரி எந்த இஷ்யூஸ்னப்போ எந்த கொண்டு வரா நம்ம தீர்ச்சாயிட்டும் நடவடிக்கலாம் நம்ம அது மாத்த ஜனங்களும் வாகன ஓடிக்கண்களும் கூடி வளரிச்சு போகின்ற ஒரு சாஹியானது இப்போ ஞானபரும்தெக்கில் ஆ ஏரியில் வளர அடத்திலான குழி உலகி அப்ப நம்ம வளர்ச்சிட்டு அங்கே புதுமட்டாவும் எந்தாலும் காண்ட்ராக்டர் மாதிரி செய்யணுள்ள நிர்ஷம் கொடுக்க வீரமழை கொண்ணு சிக்க ஒரு பித்தி கட்டானி கோண்ட்ராக்டர் கொடுக்க அது இதுவரைக்கும் கொடுத்துட்டும் பரிசோதி நடக்க அவர் அங்கேதாய்டு காணனில் காரணம் அவரை ஒரு வயலேஷன் அது ஜுவளஜி டிப்பார்ட்மெண்ட்காரு போய் குவடிஃபைண்டு അപ്പൊ അവർ ക്വാണ്ടിഫൈ ചെയ്യുന്നില്ല അത് തെറ്റായിട്ടുള്ള നടപടിയാണ് അതെ രണ്ട് സ്ഥലത്തിലും നമ്മളിപ്പോയി രണ്ട് നമ്മൾ പോയി കണ്ടിട്ടുണ്ട് അപ്പോ നമ്മൾ അവരോട് ആവശ്യപ്പെട്ടിട്ടുണ്ട് ഇതൊക്കെ നിയമപരമായിട്ട് ചെയ്യേണ്ട കാര്യങ്ങളാണ് പറഞ്ഞിട്ടുണ്ട് പക്ഷെ ജോളജി ഡിപ്പാർട്ട്മെന്റ് ആണ് അതിൽ ആക്ഷൻ എടുക്കേണ്ടത് അവർ ആക്ഷൻ എടുത്തിട്ടുണ്ട് പക്ഷെ എന്നാലും നമ്മൾ എല്ലാവരും കുറച്ച് വിജിലൻഡാവണം വേറെ ജില്ലയിൽ ബന്ധപ്പെട്ട് വേറെ എന്തെങ്കിലും പ്രിക്കോഷൻസ് ഇപ്പോ കളക്ട്രേറ്റിൽ ഇന്ന് രാവിലെ ഒരു ജോയിന്റ് ഇൻസ്പെക്ഷൻ ഉണ്ടായിരുന്നു ഫയർ ഡിപ്പാർട്ട്മെന്റും പിന്നെ ഇലക്ട്രിക്കൽ ഡിപ്പാർട്ട്മെന്റും അപ്പോൾ എല്ലാ ഗവൺമെന്റ് സ്ഥാപനങ്ങളിലും ഒരു ഫയർ ഓഡിറ്റ് നടത്തണം എന്തെങ്കിലും ഷോർട്ട് സർക്യൂട്ട് ഉണ്ടോ എന്ന് പറഞ്ഞ് കളക്ട്രേറ്റിൽ ഇന്ന് തുടങ്ങിയിട്ടുണ്ട് ഇന്ന് കംപ്ലീറ്റ് ആക്കിയിട്ടുണ്ട് അപ്പോൾ അതുമാതിരി എല്ലാ പബ്ലിക് ഓഫീസുകളിലും എല്ലാ ഗവൺമെന്റ് ബിൽഡിംഗുകളിലും ഈ ഷോർട്ട് സർക്യൂട്ട് വരാനുള്ള സാധ്യത ഉണ്ടെങ്കിൽ അത് தீர்ச்சாயிட்டும் இன்ஸ்பெக்ஷன் செய்யண்டதான்கூள்களில் ஈ வாட்டர் வச்சிட்டு குட்டிகளுக்கு வெள்ளம் கொடுக்க தளத்தில் எல்லா ஸ்கூல்களிலும் நம்ம செய்யணும் அப்போ இத்தையான செய்யுனது அது மதிய கூடுதலாய் உள்ள காரியம் நமக்கு செய்யும் தீர்ச்சாயும் அது செய்ய തീർച്ചയായിട്ടും നമ്മൾ കണ്ടതാണ് കുട്ടികളെല്ലാം അങ്ങനെ വെയിലും നിക്കുന്ന പരിപാടിയുണ്ട് അത് നമുക്കത് അത് നമ്മൾ ശ്രദ്ധിക്കേണ്ടതാണ് ശ്രദ്ധിക്കണം തീർച്ചയായിട്ടും കുടിവെള്ള ശ്രമം തീർച്ചയായിട്ടും ഉള്ള സാധ്യത ഉണ്ട് അപ്പൊ നമുക്ക് തീർച്ചയായിട്ടും അതിന്റെ ഒരു നടപടികളിലേക്ക് പോകേണ്ട സമയമായിരുന്നു അതെ ഒരുപാട് ചെക്ക് ഡാംസ് നമ്മൾ ചെയ്തിട്ടുണ്ട് ഒരുപാട് ചെക്ക് ഡാംസ് ഉണ്ട് പക്ഷേ കുടിവെള്ളം എന്ന് പറഞ്ഞാൽ നമുക്ക് അത് പ്രോസസ്സിങ് ചെയ്തിട്ടാണ് കൊടുക്കാൻ പറ്റുക അപ്പോൾ സോഴ്സ് കിട്ടുന്ന തന്നെ ഭയങ്കര ബുദ്ധിമുട്ടാണ് കഴിഞ്ഞ പ്രാവശ്യം ഏകദേശം രണ്ട് പുള്ളി മൂന്ന് കോടി ചെലവഴിച്ചിട്ടാണ് നമ്മൾ ഈ വെള്ളം എല്ലാ പഞ്ചായത്തുകളിലെല്ലാം എത്തിച്ചത് അത്രയും എല്ലാ പഞ്ചായത്തിലും ഇത്രയും ചെലവഴിച്ചിട്ടുണ്ട് അപ്പോൾ ഈ വെള്ളത്തിൻ്റെ പ്രശ്നം കാസർഗോഡിൽ വളരെ രൂക്ഷമാണ് അപ്പോൾ അത് നമുക്ക് പരിഗണിക്കേണ്ട ആവശ്യമുണ്ട് അതിനു വേണ്ടിയാണ് ഈ മൂന്നാങ്കടുള്ള ഡാമുകളുടെ ആവശ്യം കൂടുതൽ

എത്ര ഇല്ലീഗൽ ആയിട്ട് ആളുകൾ ചെയ്യുന്നുണ്ടോ എന്ന് നമ്മൾ ഒരു അന്വേഷണം നടത്താം കേരളത്തിലെ ഏറ്റവും കൂടുതൽ മഴ മഴ പറഞ്ഞത് കാസർഗോഡാണ് ഏകദേശം മൂവായിരത്തി അയിനൂറ് എം എം റെയിനാണ് പറഞ്ഞത് ப் அது அறுபது சதமானம் மழையும் ஈ மூணு மாசத்தில் நமக்கு கிட்டுணுண்டு அப்போ உள்ள மழையான பத்து பர்சென்ட் மழையான நமக்கு அது ஜல்சக்தி அபியானில் ஜல்சக்தி ஜல்சக்தி அபியானில் நமக்கு மாச மாசம் மீட்டிங் எடுக்கணும் அதுல எல்லா டிப்பார்ட்மெண்ட்களையும் நம்ம உள்ள ஒரு പദ്ധതിയാണ് നമ്മൾ നടപ്പിലാക്കുന്നത് എല്ലാ ഡിപ്പാർട്ട്മെന്റ് ഇപ്പൊ ഞാൻ പോയി പാടശേഖരങ്ങളൊക്കെ പോയിട്ടുണ്ട് പാടശേഖരങ്ങളിൽ വെള്ളത്തിന്റെ പ്രശ്നം ഉണ്ടെങ്കിൽ അതിന്റെ എന്തെങ്കിലും സംവിധാനം ചെയ്യാൻ പറ്റുമോ അത് ഉള്ള ഇതെല്ലാം നമുക്ക് ആലോചിക്കുന്നുണ്ട് ഈ തൊഴിലുറപ്പ് പദ്ധതി ഉപയോഗിച്ച് ചെയ്യുന്നത് അതെല്ലാം നമുക്ക് ചെയ്യുന്നുണ്ട് പക്ഷെ അതൊന്നും മതിയാവുന്നില്ല നമുക്ക് ഓരോ സമയം വരയ്ക്കേ തന്നെ അത് നിൽക്കും അതിന് ശേഷം പിന്നീട് അത് പഴയ ഇത് തന്നെ തുടങ്ങും അത് നമ്മൾ ഗവൺമെന്റോട് ആവശ്യപ്പെട്ടിട്ടുണ്ട്